ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நான்காம் பத்து ஆறாம் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? உருத்தெழு வாலி மார்பில் உருகணை உருவ ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக் கதிர்முடி அரசளித்தாய், பருத்தெழு பலவும் மாவும் பழம் விழுந்து ஒழுகு நாங்கை கருத்தனே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. உருத்தெழு வாலி மார்பில் உருகணை உருவ ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக் கதிர்முடி அரசளித்தாய், பருத்தெழு பலவும் மாவும் பழம் விழுந்து ஒழுகு நாங்கை கருத்தனே காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே. உருத்தெழு வாலி மார்பில் கோபம் கொண்டு கிளர்ந்து எழுந்த வாலி அவனுடைய மார்பில் ஒருகணை உருவ ஓட்டி ஒரு அம்பு ஊடுருவி செல்லும்படியாகச் செலுத்தி, உருத்தெழுவாலி மார்பில் ஒருகணை உருவ ஓட்டி அவனுடைய மார்பை ஊடுருவி செல்லும்படியாக ஒரு அம்பை செலுத்தி, கருத்துடை தம்பிக்கு நம்முடைய கருத்துக்கு இவன் சரியாக இருப்பான், ஏற்றவனாக இருப்பான் என்று கருதிய சுக்ரீவனுக்கு, அது வாலியினுடைய தம்பிக்கு. கருத்துடைக்கு அதான் அர்த்தம். நம்முடைய கருத்தோட அவனோட கருத்து மேட்சாக இருக்கும் அப்படின்னு நினைக்கப்பட்ட சுக்ரீவனுக்கு கருத்துடை தம்பிக்கு இன்பக்கதிர் முடி அரசளித்தாய். இன்பக்கதிர்னா ராஜ்யம், ஆனந்தமான விஷயம். இன்பத்தை அளிக்கக்கூடிய அரசு முடியை அளித்தாய், அவனை ராஜ்யம் பட்டாபிஷேகம் செய்து வைத்தாய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உருத்தெழுவாலி மார்பில் உருகணை உருவம் ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக் கதிர் முடி அரசளித்தாய், பருத்தெழு பலவும் மாவும். ரொம்ப பருத்து போச்சு. என்ன, பலாப்பழமும் மாம்பழமும் அது அதனோட சும தாங்காமல் அதுவாகவே கீழே விழுறது. அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க, அவ்வளோ பருத்து போயிடுது. பருத்தெழு பலவும் மாவும் பழம் விழுந்து ஒழுகுனாங்க. ரெண்டு பழமும் கீழே விழுந்து தேன் ஒழுகிறது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அதான் ஒழுகுங்கிறது தேன். அப்படி தேன் ஒழுகின்ற நான்கு காவளந்தன் பாடியாய், காவளம்பாடியில் இருக்கும் கருத்தனே எல்லாவற்றையும் செய்விப்பனே. கர்த்தான் சொல்லுவோம் பாருங்க, விஷ்ணு சஹஸ்ரநாம கர்த்தான் ஒரு திருநாமம், கர்த்தா விகர்த்தான். ஸோ கர்த்தா எல்லா காரியத்தையும் செய்பவனே, எல்லா காரியங்களையும் செய்விப்பவனே, களைகண் நீயே, நீதான் ரட்சக வஸ்து, நீதான் எங்களுடைய ரட்சகன். அதான் அர்த்தம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. பாசுரம் சேர்ந்து படிக்கலாமா? உருத்தெழு வாலி மார்பில் ஒருகணை உருவ ஓட்டி கருத்துடை தம்பிக்கு இன்பக்கதிர் முடி அரசளித்தாய், பருத்தெழு பலவும் மாவும் பழம் விழுந்து ஒழுகு நாங்கை கருத்தனே காவளந்தன் பாடியாய் களைகண்ணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.